Friends, back to Bhavani lifestyle. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுமா மகாலட்சுமிக்கு அஞ்சாறு ரோஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இங்கே நாலு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. மருதாணி தாய் நல்லா அந்த பக்கம் ஓங்கி போய்கிட்டு இருக்காங்க. செம்பருத்தி பூ வெயில்னால சைஸ் எல்லாம் சின்ன சின்னதாக ஆயிட்டு முட்டு நிறைய கிடக்கா. நான் வெயிலுக்கு அதுக்கு கொட்டி கொட்டி போகுது. மஞ்சள் தாய் தக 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 தகன்னு இருக்காங்க. நம்ம மணி பிளான்ட் நோக்கி பக்கத்து வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம தொட்டா சின்னங்கி அந்த பக்கம் போயிட்டாங்க. பாவக்காலாம் நிறைய முட்டு கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கருவேப்பிலை இலை வந்து இப்படி சின்ன சின்ன இலையாயிட்டு சுருண்டு போகுது. நான் தினம் இதில் தான் கருவேப்பிலை பறிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் செடியோட அப்டேட் இதுதான். உங்கள் வீட்டில் என்னென்ன செடி இருக்குது சொல்லுங்கள். நம்ம பாருங்கள், ஷிம்லா மிர்ச்சி பாருங்கள், மூணு ஷிம்லா மிர்ச்சி இருக்குது. வெத்தலை கொடி எல்லாம் போட்டு அமுங்கி போய் இருக்குது. மறுபடியும் இந்த சண்டே நம்ம செடியை க்ளீன் பண்ணுவோம். வாங்க கிச்சனில் நம்ம போய் சமையல் என்னென்னு பார்க்கலாம். மறுபடியும் தங்கக்குட்டி அம்மா தனியாக இருக்காங்க. இப்போ வேறு வாங்கலாமா வேண்டாமா? ஏன்னா நாங்கள் நாலு இது வரைக்கும் வாங்கிட்டோம். இப்போ இவங்க தனியாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இவரை இவளை பார்க்க. சரி பார்க்கலாம் என்ன செய்யலான்னு. எதுவாக இருந்தாலும் சண்டே தான் முடிவு எடுப்போம். மணி ஏழு அஞ்சு காலையிலேயே மகாலட்சுமி மந்திரத்தை ஒலிக்க விட்டாச்சு. உங்களுக்கு இந்த பழக்கம் இருந்தால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்ன பழக்கம்னா மந்திரத்தை ஒலிக்க விடுறது. எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே பழக்கம் உண்டு. வாங்கப்பா கிச்சனுக்கு போகலாம். நேற்று ஒரு நாள் தண்ணி வர்றதுக்கு பயந்து சட்டி பெட்டி குண்டா எல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஆனால் ஆண்டம் முடிஞ்ச சூப்பராக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? சூப்பராக இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல டீலேருந்து ஆரம்பிக்கலாம். டீயில் டீ தூளும் சீனியும் போட்டு இப்போ இஞ்சி. ரெண்டாவது இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாஸ்தா ட்ரீட். இதை கொஞ்சம் வேக போட்டேன். விருப்பம் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். லேசாக உப்பு போட்டு மஞ்சள் போட்டு வேக வச்சிடலாம். அப்புறம் தினம் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும் என்ன லன்ச் பண்ணணுங்கன்னு எனக்கு மண்டை பிஞ்சிக்கிறது. பையனுக்கு பிடிச்சா இவருக்கு பிடிக்கிறதில்ல, இவருக்கு பிடிச்சா பையனுக்கு பிடிக்கிறதில்ல. என்ன செய்யட்டும்னு சொல்லுங்கள். அதனால் சிம்பிளாக எல்லாம் செஞ்செல்லாம் வச்சுட்டேன். பால் இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. இவரை கீழே போயிரு கீழே போயிருக்காரு. எங்கள் விஸ்கியை கூப்பிட்டு வாக்கிங்க்கு பால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இதுக்கு கொஞ்சம் நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். பாஸ்தா செய்யறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு தக்காளி ரெண்டு சாரி ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக பச்சை பச்சை சாரி என்ன வளருது பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, நல்லா கழுவி வெட்டி அரைச்சிட்டு வந்துடலாம். காலையிலே நாக்கு தள்ளுது ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சாச்சு. வாங்க இது வெந்துட்டு தண்ணியை வடிச்சிடலாம். வாங்க கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிடலாம். என்னென்னா எண்ணெய் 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 இதயம் நல்லெண்ணெய் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது கடலை எண்ணெய் தான். ஃப்ரெண்ட்ஸ் நேற்று நை முந்தா நேற்று நைட்டில் சமையல்லாம் பண்ணிட்டு இந்த டப்பா என் கை தவற விழுந்துதா. ஜீரகம், கடுகு, வெந்தயம் ப்ளஸ் வந்து பெருஞ்சீரகம் எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு, அதனால் இப்போ என்கிட்ட வேறு கடுகு ஜீரகம்லாம் இல்லை, இப்போ இதே போட்டு தாளிச்சிடலாம். சரிங்களா? நான் எப்போவுமே இந்த பத்து ரூபா பெருஞ்சீரகம் கூட வைப்பேன். பெருஞ்சீரகம் மகாலட்சுமிக்கு உகந்தது. இந்த பத்து ரூபா நம்ம பணம் வச்சா ஒரு ஐதீகம். எங்கள் அம்மா எப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டு வைப்பாங்க. என்னோட சில்லறை இல்லைன்னு நான் அந்த பத்து ரூபா நோட்டை இப்போ ஒரு ஏழு எட்டு மாதம் அப்படி போட்டு வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஒரு மன நமக்கு திருப்தி மாதிரி, சரிங்களா? நான் இந்த மாதிரி விஷயம் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். இந்த மாதிரி டிப்ஸ்லாம் எங்கள் அம்மா ஃபாலோ பண்ணுவாங்க. உப்பு ஜாரிக்குள்ளே பணம் போட்டு வைக்கிறது, காயின் போட்டு வைக்கிறதெல்லாம் செய்வாங்க. அதை பார்த்து பார்த்து எனக்கும் அப்படியே பழக்கம். மசாலா இப்போ ஜாரில் ஊற்றிருக்கு, கை வச்சு தான் எடுக்க முடியும். ஒரு பிஞ்ச் ஆஃப் கரம் மசாலா. கரம் மசாலா தீரப்போது, சண்டே தான் அரைக்கணும். ஆல்ரெடி நான் மஞ்சள் போட்டு வேக வச்சது, சும்மா ஒரு பிஞ்சு பழம் மஞ்சள் மசாலாக்காக. தனியா பவுடர் ஒரு கா ஸ்பூன், சில்லி பவுடர் கா ஸ்பூன். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்குல்ல, அதற்காக செ சில்லி பவுடர். அப்படின்னா இது காஷ்மீர் சில்லி பவுடர். ஏற்கனவே உப்பு போட்டு அதில் வேக வச்சோன்னா இது வந்து இந்த மசாலாக்காக ஒரு ஒரு பிஞ்சு உப்பு. ஒரு பிஞ்சுனா கூடுதல் தான். இது இந்த மசாலா வந்து எண்ணெயில் நல்லா சுருண்டு வெந்து வரணும். ஏன்னா நம்ம வந்து பாஸ்தா நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா, தண்ணி வடிக்க வச்சுட்டு வச்சுட்டேன். பச்சையோட போட்டால் அந்த பூண்டு இஞ்சி ஸ்மெல் வரும், பின்ன அது வந்து குழஞ்சிரும். அதனால் இது நல்லா வேக விட்டுறேன். சப்ஜிக்கு வந்து க்ரீன் மூங் சப்ஜி தான் பண்ண போகிறேன். நேற்று வேக வச்சுட்டு கொஞ்சம் சுண்டல் தாளிச்சிட்டு மீதி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு ரெண்டு பேருக்கும் சப்ஜி பண்ணிடலாம். எங்கள் பையன் வந்து காலையிலேயே அஞ்சே காலுக்கெலாம் போயிட்டார். ஒரு ஆர்டர், ஒரு சாரி, ஒரு மேக்கப் இருக்குது அப்படின்னு. எங்கள் பையன் வந்து பியூட்டிஷியன் படித்தார். மூ டுவெல்த்து முடிச்சுட்டு மூணு வருஷம் கேரளாவில் ட்ரைனிங் எடுத்தார். அதுக்கப்புறம் மும்பையில் ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்தார். பியூட்டிஷியன் தான் பண்ணுறாரு அவர். என் பெரிய பையன் சொந்தமாக நான் கார் வாங்கி கொடுத்தேன். என் தங்க பிள்ளை கார் ஓட்டிக்கிட்டு இருக்கான். என் சின்ன தங்க குட்டி பிள்ளை பியூட்டிஷியன் பண்ணுறாங்க. ரெண்டே ஆம்பளை பசங்க தான். என் குடும்பம் ரொம்ப சின்னமான குடும்பம். ஒரே ஒரு தங்க குட்டி பேத்தியா. இப்போ நம்ம க்ரீன் மூங்கு ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா இதுலேயும் மிளகாத்தூள் கன் கம்பல்சரி போடுவேன். பச்சை மிளகா எதுக்கு இப்படி உடச்சி போடுறேன்னு, இவருக்கு வந்து சப்ஜியில் அந்த பச்சை மிளகா வரும்போது கடிச்சு சாப்பிட ரொம்ப விரும்புவார். அதனால் எல்லா இதுலையுமே ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா உடச்சி போடுவேன். ரெண்டு தக்காளி. ப்ளஸ் இந்த கடாய் பற்றி கேளுங்க. இந்த கடாய்க்கு வந்து இப்போ முப்பத்தி நாலு வயசு. என் கல்யாணத்தில் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது. எங்கள் பெரிய பையனுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது இந்த கடாய். அதுக்கப்புறம் வாங்கினது. இது என் கூடயே எங்கள் அம்மா ஞாபகமாக இருக்குது. எங்கள் அம்மா ஞாபகமாக என்கிட்ட நிறைய பாத்திரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பால் அரை லிட்ரு வாங்கிட்டு வாங்கினா அரை லிட்ரு பாலும் அரை லிட்ரு தயிரும் வாங்கிட்டு வந்துட்டார். எங்கள் விஸ்கிக்கு இன்றைக்கி பெடிகிரியும் தயிரும் கொடுக்கலாம். எங்கள் விஸ்கிக்கு மூணு மூணு க கரண்டி வந்து குட்டி கரண்டியால் மூணு கரண்டியில் பெடிகிரி எடுத்துகிட்டு உங்கள் டாக்டர் வந்து அளவு சாப்பாடு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஓவராக சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு கொடுத்தா வெயிட் போட்டுருன்னு. இப்போ வாங்க கொஞ்சம் தயிரை ஊற்றிடலாம். இப்போ இந்த சாப்பாடு கொடுத்தா இனி மதியானம் ரெண்டு மணிக்கு தான் அவளுக்கு சாப்பாடு. விஸ்கிக்கு தயிர் ரொம்ப பிடிக்கும். ஆடாலா. இப்போ மசாலா நல்லா வெந்து வந்துட்டு வாங்க பாஸ்தாவை போட்டுடலாம். இவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மல்லி இலைலாம் போட்டால் பிடிக்கிறது இல்லை. சொல்கிறாரு மல்லி இலைலாம் போடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கி கண்ட மல்லி இலை இருக்குது. இந்த ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சுட்டா நல்லா வெந்துடும். இப்போ க்ரீன் மூங் சப்ஜி பண்ண போகிறேன். நம்ம பாஸ்தா ரெடி ஆகிட்டு எல்லோரும் சாப்பிட வாங்க.
தக்காளி, கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், இது பெரிய ஸ்பூன், அதனால் அரை ஸ்பூன் தான் மல்லித்தூள் எடுத்தேன். தனி மிளகாத்தூள், ஒரு பிஞ்ச் கரம் மசாலா. ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டில் மோஸ்ட்லி எல்லா சப்ஜிலுமே கரம் மசாலா இருக்கும். எப்படின்னா சிலவங்க கரம் மசாலான்னு பேரில் அள்ளி கரண்டி கரண்டியாக போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. போட்டால் வந்து சப்ஜி வந்து கசப்பு ஆயிரும், டேஸ்ட்டு போயிடும். சும்மா ஒரு பிஞ்ச் ரெண்டு பிஞ்ச் போடுங்க, அந்த மைல்டு ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சில சமையல் நான் பார்க்குறேன், கரம் மசாலா அள்ளி போட்டுடுறாங்க. அவங்க எப்படி தான் சாப்பிட்றாங்க தெரில. இவருக்கு கரம் மசாலா கூட்டிட்டாலே பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. சும்மா ஒரு பிஞ்ச் மணத்துக்காக. வேலை இல்லைன்னு இந்த பிள்ளைய கொண்டு வாஷிங் மிஷினில் குளிக்க வச்சுருக்காரு. ஏன்னா அவளுக்கு சூடாகணும், இப்போ ஒருத்தி தானே இருக்கா, அவளை எப்படி தொப்பை தொப்பையாக நனைஞ்சி போயிருக்கா பாருங்க. உங்கள் வீட்டில் கிளி குருவி எதுன்னு குளிக்கன்னு சொல்லுங்கள், இவர் வந்துடுவார். என் தங்கக்குட்டி அம்மாவை நாளைக்கு வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும். அவளுக்குன்னு அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கு. இந்த வெக்கனால அவளுக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி ஆகிட்டு பார்த்தீங்களா. இந்த டாக்டர்கிட்ட நாங்கள் வாட்ஸ்அப்பில் காமிச்சதுக்கு அவரில் சாட்டர்டே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். இவ சாட்டர்டே இப்போ ஆஸ்பத்திரி போவா. வேக வச்ச பயிரை போட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ முடியுதோ ஒரு நாளைக்கு ஒரு பயிர் எடுத்துக்கோங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பயிர் வகையில் கால்சியம் நிறையா உண்டு, நார்ச்சத்து உண்டு. எவ்வளோ முடியுதோ குழந்தைங்களுக்கு சும்மா பாயில் பண்ணி உப்பு போட்டு கொடுங்க. நான்வெஜ்லாம் எடுக்காதவங்க இதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். மசாலா குறையுது. ஆல்மோஸ்ட் நம்மளது எல்லாமே ரெடி. சப்பாத்தி மட்டும் பண்ணணும். இந்த பாலை காய்ச்சி ஒரு கையில் கொடுத்துடலாம். இந்த விஸ்கிக்கு சிக்கன் ரைஸ் வச்சு தான் கொஞ்சம் பொறுத்து போகும்போது கொடுத்துட்டு போகணும். இது எனக்கு நேற்று நைட்டில் வச்ச சாப்பாடு ஃப்ரிட்ஜில் இருந்து தான் வெளியே எடுத்திருக்கேன். இது எப்போவுமே பாலில் சீனி கொஞ்சம் தூக்கலாக கேட்பார். ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர் ஒரு பாலை கொடுத்துரும். இது அப்படியே கிண்டி குடிக்கணும், இல்லைன்னா மேல்ட்டால குடிச்சிட்டு சீனி போடல சீனி போடல காலையில் வம்புக்கு நிற்பார். வாங்க எங்கள் வீட்டு பாஸ்தா ட்ரீட் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம க்ரீன் மூங் சப்ஜி ரெடி. இப்போ ஏன் டீ டைம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எனக்கு வந்து யாருமே சாயா குடி சாப்பிடுன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லாத கிடக்கேன். அதனால் நம்ம வெக்கப்படாமல் நமக்கு என்ன வேணும் நம்மளே எடுத்து குடிச்சிடணும். அதனால் இன்றைக்கி எனக்கு ஒரு கப்பு நிறைய எடுத்துட்டேன் டீ. வாங்க டீ குடிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது. இனி சப்பாத்தி போட்டுட்டு டீயை குடிச்சிடலாம். வாங்க, நீங்களாம் டீ குடிச்சாச்சா? குடிக்கலான்னு என் வீட்டுக்கு வாங்க. இஞ்சி பெப்பர் டீ. நான் எப்போவுமே டீ போடும்போது கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் கிராம்பு கம்பல்சரி போடுவேன். இந்த தொண்டை கரகரப்பெலாம் வந்து கொஞ்சம் சரியாகும். இதை வெக்கைக்கு அதுமா ஃப்ரெஷ் தண்ணியை குடிச்சு குடிச்சு தொண்டையெல்லாம் வந்து நொந்து போயிருக்கு. நாங்கள் சாமிக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். சப்பாத்தி பண்ணிட்டேன். எப்போவுமே சப்பாத்தி பண்ணோன்னே எங்கள் காக்காவுக்கு சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தியும் பிஸ்கெட்டும் இப்படி வச்சிருவேன். ஒன்றும் காக்கா ஒன்றும் வரல. இந்த சப்பாத்தி பண்ணால் ஃபைனல் சப்பாத்தி நாலு சப்பாத்தி தான் பண்ணணும். இவருக்கு மட்டும் தான் சப்பாத்தி. சப்பாத்தி சூடு ஆறுறதுல கீ போட்டால் பிடிச்சிக்குது, இல்லைன்னா அது பிடிக்க மாட்டேன், திட்டு திட்டாக நிற்கிது. பின்ன மத்தியானம் சாப்பிடும் போது சப்பாத்தி காஞ்ச மாதிரி ஏறுது. இவர் வேறு பின்ன கத்திக்கிட்டு கிடப்பாரு.
இப்போ துணியால் ஏன் அப்படி அமுக்கிறேன்னா நாலா பக்கமும் நல்லா வெந்து கிடைக்கும், அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், இவர் கொஞ்சம் சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப வந்து நொறுநாட்டியம் பிடிச்சவர். இது செஞ்சால் அது பிடிக்காது, அது செஞ்சால் இது பிடிக்காது. அதனால் இவருக்கு கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம காக்காவுக்கு தண்ணி வச்சு தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு பாருங்கள். எல்லோரும் தண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இவ்வளோக்கு பாத்திரம் தேய்ச்சா வேலை முடிஞ்சிடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக் இங்கேயே நான் முடிக்கிறேன், சரிங்களா? நாளை மீண்டும் நல்ல ஒரு பிளாகில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு திருமண நாள் தலை சொல்லிது. பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். டாட்டா, பை பை. நாளை மீண்டும் சந்திக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படியே எல்லாம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆதரவு தாங்க. உங்களை நம்பி நான் இருக்கல. நாளை மீண்டும் நல்ல ஒரு பிளாக் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பை பை. எங்கள் காக்கா தண்ணி குடிக்காரு.